Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான ஆட்டுக்கால் பாயா தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஆட்டுக்கால் வந்து ஒரு 4 கால் வாங்கி கடையிலே வந்து நல்லா சுட்டு கொடுத்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சுடு தண்ணியில் ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். ரொம்ப கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டிங்க அப்படின்னா இந்த தோலெல்லாம் பிச்சிட்டு வந்துடும். அதனால் கொஞ்சம் நம்ம கை வந்து நல்லா சூடு பொறுக்கணும். அந்த அளவுக்கு உள்ள தண்ணியில் மட்டும் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஊற போட்டுருங்க. ஊற போட்டுட்டிங்க அப்படின்னா இந்த மீதி இருக்கிற அந்த கருப்பெல்லாம் வந்து ஒரு கத்தி வச்சு இப்படி சுரண்டணும் அப்படின்னா எல்லாம் நல்லா வந்துடும். நான் ஏற்கனவே பாருங்கள் நல்லா சுரண்டி சுத்தமாக வச்சுருக்கேன். ஊற போட்டு சுரண்டிங்க அப்படின்னா ஈஸியாக அந்த கருப்பெல்லாம் வந்துடும். இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து இதுக்கு அதிகமாக சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ இதில் ஒரு பட்டை சேர்த்துக்கலாம், 2 கிராம்பு, பாதி அன்னாசி பூ சேர்த்துக்கலாம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். அடுத்ததாக ஒரு 100 கிராம் அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப நல்லா சுவையாக வாசமாக இருக்கும். அதுக்காக நான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் வேணுன்னா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக இது கூடவே 2 தக்காளி நல்லா பழமான தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ தக்காளி வெங்காயம் சீக்கிரம் வதங்குற அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக ஒரு அரை கைப்பிடி அளவு புதினா இலை சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ இதை அப்படியே வதங்கட்டும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாவெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூடவே நம்ம கழுவி வச்சுருக்க ஆட்டுக்கால் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா அந்த மசாலாவோட கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் ஒரு 5 கப் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அடுத்ததாக ஒரு துண்டு இஞ்சி எடுத்து இந்த மாதிரி நான் தட்டி சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி தட்டி சேர்க்கும்போது கொஞ்சம் நல்ல மணமாக இருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டுடலாம். இப்போ இதை ஒரு 5 விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாயாவுக்கு தேவையான மசாலா நம்ம வந்து அரைச்சிக்கலாங்க. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு 7-8 முந்திரி பருப்பு வந்து நான் ஒரு மணி நேரமாக நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. நல்லா ஊறி இருந்துச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியோடையே சேர்த்துக்கிறேன். இதுதான் உங்கள் பாயாவுக்கு வந்து நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். இப்போ இது கூடவே 2 ஏலக்காய், 1 பட்டை, 4 கிராம்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை கப் அளவு தேங்காய் துருவல். இப்போ நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இந்த பச்சை மிளகாய் தான் இந்த பாயாவுக்கு வந்து நமக்கு காரம், மிளகாய் தூளெல்லாம் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. அதனால நான் ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். விசில் வச்சுட்டு இப்போ திறந்துடலாம்.
பாருங்கள், ஆட்டுக்கால்லாம் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம். ஆட்டுக்கால் பாயாவுக்கு கண்டிப்பாக புதினா சேர்த்துக்கோங்க, அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நான் வச்ச 5 கிளாஸ் தண்ணி வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம தேங்காய் முந்திரி பேஸ்ட் அரைச்சோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நான் திரும்பவும் மூடி போட்டு திரும்ப ஒரு 5லேருந்து ஒரு 6 விசில் வைக்க போகிறேன். அப்போ தான் இன்னும் நல்லா உங்களுக்கு ஆட்டுக்கால் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரும். எனக்கு வந்து நல்லாவே திக்காக இருக்கும், இதுவே போதும். நீங்கள் வந்து விசில் வைக்காமல் இந்த மாதிரி அப்படியே கொதிக்க வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 10லேருந்து ஒரு 12 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டுடலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு 6 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 6 விசில் வச்சுருக்கேன். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், பாயா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஆட்டுக்கால் வந்து நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு எடுத்துக்கிட்டு நிற்கும்.
பாருங்கள், சூப்பரான சுவையான ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.